காளையா காளையர்களா, நீயா நானா அப்படி ஒரு வீர விளையாட்டு தான் நம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம ஊர் மதுரை, நான் பிறந்த ஊர். இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளில் நிகழ்வுகளில் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஒன்று, உலக புகழ் பெற்றது ஒன்று. அதே மாதிரி நம் உறவுகளை, நம் தமிழ், நம் பாரம்பரியத்தை, நம்ம கலாச்சாரத்தை நம்ம முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இந்த அலங்காநல்லூர். இன்னைக்கு வரைக்கும் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற, நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு விளையாட்டு வீர விளையாட்டு. காளையா காளையர்களா, நீயா நானா அப்படி ஒரு வீர விளையாட்டு தான் நம் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஸோ அதுக்காக அங்கே பார்க்க வந்து நான் போன வருஷமும் வந்து என்னோடய மாடு வந்துச்சு. இந்த வருஷமும் வந்து இந்த வருஷமும் என்னோடய மாடு போயிருக்கு. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. தொடர்ந்து நான் வந்துக்கிட்டே இருப்பேன், என்னோடய மாடுகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.
விடுதலை டூவை தொடர்ந்து உங்களை ஒரு மாடுபிடி வீரரா எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
நம்ம ஊர்லயே ராசாக்குள்ளே எடுத்து ஒரு பண்ண.
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சா பண்ணுவேன். ரொம்ப நன்றி.
ஆனா உங்களோட காலை இப்ப பங்கேற்று.